ஹாய் மக்களே, சோழாவரத்தில் பட்ஜெட்டில் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் உடனே வீடு கட்டி குடியேறலாம். அதே சமயம் மெயினாக வந்து ஒரு அட்டகாசமான பங்களா டைப் வீடுகளுக்கு மத்தியில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குது, பட்ஜெட்டில் அமைஞ்சிருக்குது. எல்லாரும் வாங்கி வீடு கட்டுற மாதிரி லோ பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி பிடிக்குங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க ப்ராப்பர்ட்டியை பார்த்துருவோம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னா சோழாவரம் பஜார்லேருந்து சரியாக வந்து ஒரு 1.5 கிலோமீட்டரில் வீடுகளுக்கு மத்தியில் இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு சிஎம்டி அப்ரூவோட ரெரா அப்ரூவோட டிசைன் பண்ணப்பட்ட லேஅவுட்டு தாங்க இந்த லேஅவுட்டு. இந்த பாருங்கள், இந்த வீட்டுக்கு அப்படி நேர் ஆப்போசிட்டில் 52ஆம் நம்பர் பிளாட்டுங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 20க்கு 33ங்கிற சைஸில் மொத்தம் 640 சதுரடி கொண்ட ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங் ப்ராப்பர்ட்டி. 24 அடி ரோட்டில் 3 ஃபேஸ் இபியோட அங்கே பாருங்கள், 3 ஃபேஸ் இபி இருக்குது, பிளாக் டாப் ரோடு இருக்குது, ஃபுல்லி காம்பவுண்ட் வால் இருக்குது, எல்லா சிறப்பும் கொண்ட ஒரு அருமையான பிளாட்டு. மெயின் ரோடு பக்கத்தில் ஒரு நல்ல கனெக்டிவிட்டி உள்ள ஏரியா. சோழாவரத்தை பொறுத்த வரைக்கும் ரெட்ஹில்ஸுக்கு பஸ் இருக்குது, ஆந்திராவுக்கு பஸ் இருக்குது, கோயம்பேடுக்கு பஸ் இருக்குது. அதே சமயம் எடுத்துட்டிங்கன்னா ஆல் ஓவர் சென்னைக்கு நம்ம போகிற அளவுக்கு இங்கே பஸ் வசதி ஒரு நல்ல ஒரு பஸ் வசதி உள்ள ஏரியா. ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷத்துக்கு ஒரு பஸ் வசதி அடிக்கடி வந்துட்டு ரொட்டீனாக பஸ் வசதி உள்ள ஏரியா தான் சோழாவரம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வளமும் நல்லாயிருக்கும். மெயினாக வெங்கடேஸ்வரா ஹாஸ்பிட்டல், வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி ரெண்டுமே வந்துருச்சு மெயினாக. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சோழாவரத்தில் ரோடோடைய எக்ஸ்டென்சல் வேலைகள், ரோடை வந்து நல்லா பிரம்மாண்டமாக பெருசாக்கிட்டு இருக்காங்க. வீடியோவோட லாஸ்ட்டில் இதை போடுற முழுமையாக பார்த்துங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து 640 சதுரடி, 640 சதுரடி 2400 ரூபா ஒரு சதுரடி விலைக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மொத்த விலை 15,25,000 ரூபாய்க்கு வந்திருக்குது. இது ஓன் ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி இது நம்மளுடைய சொந்த ப்ராப்பர்ட்டினால எந்த ஒரு வகையிலும் நீங்கள் ப்ரோக்கரேஜ் தர வேணாம். அதே சமயம் ஒரு நல்ல நேரட்டாக எங்கள்கிட்டயே நீங்கள் பேசி எங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு சின்ன ஸ்லைடிங் நெகோசியபிளில் உங்களுக்கு நாங்கள் பண்ணி தர ரெடியாக இருக்கோம். ஒரு அர்ஜென்ட் தேவைக்காக இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். தெரியல இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். 640 சதுரடி 15,25,000 ரூபாய்க்கு சிஎம்டி அப்ரூவோட நான் உங்கள் ஜாகிர், சிஎஸ்கே ரியல் எஸ்டேட்.